முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன நண்பர்களே இப்படி ஆயிடுத்து? ச்சே, நான் இப்படி நடக்கும்னு சொல்லி சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. ஏன்னா இந்த காதல் காவியம் கடல் கடந்து போகும்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனா காலங்காத்தால மொத்தமா முடிச்சு விட்டாங்க. ஏன் இப்படி ஒரு எண்டு வச்சீங்க? நல்லா தானே இருந்துச்சு. உங்க காதல் காவியத்தை பார்க்கும்போது ஒரு மாதிரி சிறப்பா இருந்துச்சு, பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு 60 நாளுக்கு கண்டிப்பா நைட் நைட்டு கண்டென்ட் இருக்கும்னு சொல்லி நாங்க பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா மொத்தமா முடிச்சு விட்டீங்களே. இதுக்கப்புறம் நைட்டு நான் காதல் கண்டென்ட்டுக்கு எங்கிட்டுக்கே போவேன். ஏங்க இப்படி பண்றீங்க? எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. அப்ப அக்கா பாவம் Aadhirai எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வச்சிருந்த மிகப்பெரிய கண்டென்ட்டே இந்த காதல் கண்டென்ட் தான். அதை இப்படி மொத்தமா பாதியில முடிச்சு விட்டோன்னு அக்கா இப்ப நடுரோட்ல நிக்காங்க. என்ன பண்ண, ஏது பண்ண, அடுத்த யாரை பிடிக்க, எங்க போய் பண்ண, எப்படி காதல் பண்ணன்னு தெரியாம அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னா கடைசி 1 வீக்கா நம்ம FJ அவர்கள் வந்து Aadhirai அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? Aadhirai full and full avoid பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பிரச்சனை நேத்து நைட்டே கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சு. நேத்து நைட்டே வெடிச்சு Aadhirai அவர்கள் வந்து Kani அவர்கள்ட்ட போய் உட்கார்ந்து அழுது புரண்டு உருண்டு நிறைய நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஓகேவா? இதுல ரெண்டு சைடு விஷயங்களும் அவங்கவுங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல யார் சைடு நியாயம் இருக்கு அப்படிங்கறத நீங்களே சொல்லுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் நியாயமா இருக்கும். ஸோ பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க. நேற்று நைட்ல இருந்த வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு ப்ரோ. நம்ம Aadhirai அவர்கள் FJ கிட்ட போயிட்டு பேச பேச ட்ரை பண்றாங்க. பட் FJ வந்து என்ன பண்றாருன்னா, இல்ல இப்ப நான் பேச விரும்பல, நான் தூங்க போறேன், தூங்குற டைம் ஆயிடுச்சு, மணி 2 ஆயிடுச்சு, நான் தூங்க போறேன்னு சொல்லிட்டு அவர் தூங்க போறாரு. ஸோ அவர் சைட்ல இருந்து பார்க்கும்போது அந்த டைம் அவர் சொன்னது கரெக்ட் தானே. 2 மணிக்கு உட்கார்ந்து யாரும் பேசிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, இந்த ஃபீலிங்ஸ் அது இது நீங்க கொண்டு வராத, ஃபீலிங்ஸ் வச்சுட்டு என்கிட்ட பேசுறதா பேசாத, இங்க வந்து அதெல்லாம் செட் ஆகாது, இதனால வெளியே வேணா போய் பார்த்துக்கலாம், இங்க செட் ஆகாது, இங்க கேமை ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டார். பட் Aadhirai அவர்கள் கேட்காம தொடர்ந்து தொடர்ந்து FJ கிட்ட போயிட்டு ஒரு மாதிரி பேசுறது, அப்பப்ப தனியா கூப்பிடுறது, தனியா கூப்பிடுறது மீன்ஸ் பேசுறது தான், அதுவும் பேசுறது தான். நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது காய்ஸ், இவங்க ஒன்றும் அரோரா கிடையாது Aadhirai, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது பேச கூப்பிடுறது அந்த டைம் நம்ம FJ என்ன பண்ணுவார்னா தவிர்த்துருவார். இல்ல இல்ல எனக்கு வேலை இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தவிர்த்துட்டு போயிட்டு இருந்தாப்ல. அது மட்டும் இல்லாம ஐ கான்டாக்ட் அப்படிங்கிறது நிறைய இடங்கள சுத்தமா வைக்கவே இல்லை போல. சரி, FJ வந்து ஃபுல்லா அவாய்ட் பண்ணிட்டான். அதுக்கு ரீசன் FJ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாப்ல. என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்குள்ளே நிறைய பேருக்கு ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வெளியே வந்து இது கண்டிப்பா ரொம்ப டிஃப்ரெண்டா போயிருக்கும். அப்ப ரெண்டு பேருக்கும் லைஃப் இருக்கு, இங்க உள்ள இருக்கும்ல, இந்த விஷயம் வந்து உண்மையே கிடையாது. வெளியே போயிட்டு இந்த விஷயம் நடக்குமா நடக்காத நமக்கு தெரியாது. நம்ம உள்ள ஒரு விஷயத்தை பில்ட் பண்ணிட்டு அப்புறம் வெளியே போய் அந்த விஷயத்தை நினைச்சு கஷ்டப்படக்கூடாது. அதனால எனக்கு அது வேணாம், நான் வந்து என்னோட லைஃபை கவனிக்க தான் வந்திருக்கேன், எனக்கு என் லைஃப் முக்கியம், என்னோட நேம் முக்கியம், அதனால எனக்கு இது செட் ஆகாது, அதனால வேணாம் ஆதிரேன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் பேசிட்டு ஒரு மாதிரி நவுண்டு வந்திருப்பார். ஓகேவா? ஆனா ஆதிரையால அப்படி இருக்க முடியல. ஆதிரையால FJ இல்லாம இருக்கவே முடியல. FJ கிட்ட போய் நின்றுகிட்டே இருக்கணும். அப்பதான் சார்ஜ் ஏறுது உங்களுக்கு. இது வந்து ஒரு ஒயர்லெஸ் சார்ஜர் மாதிரி நம்ம Aadhirai, ஓகேவா? FJ கிட்ட கொண்டு நின்னாதான் அவங்களால சார்ஜ் ஆக முடியும், சார்ஜ் ஆகுறாங்க, ஓகேவா? பட் நம்ம FJ வந்து என்ன பண்றாருன்னா தள்ளி தள்ளி போயிட்டு இருக்காரு. அப்ப நேற்று நைட் 2 மணிக்கு எழுப்பியிருக்காங்க. 2 மணிக்கு இவன் பேச முடியாதுன்னு சொல்லி படுத்து தூங்கிட்டான். தூங்கினோடனே Kani அவர்கள்ட்ட போயிட்டு இவன் சரியில்லை, என்ன ரொம்ப அவாய்ட் பண்றான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்ணுனே தெரியலன்னு சொல்லிட்டு Kani அவர்கள்ட்ட உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப Kani அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவன் அவாய்ட் பண்றான், அவன் அவாய்ட் பண்றான்ல விட்டுரு. அவன் என்ன யோசிக்கான்னு அவனுக்கு தான் தெரியும். அதில் போயிட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ணி பேசு பேசுன்னு சொல்ல முடியாது. ஒரு வாரம் அவங்ககிட்ட நல்லா பேசினான், பட் அதுக்கப்புறம் ஏதோ யோசிச்சுட்டு வேணான்னு சொல்லி தள்ளி போயிட்டான். உங்களுக்குள்ள நீங்க எதுவும் பெருசா ஃபீலிங்ஸ் வளர்த்துக்கல, ஒரு வாரம் தானே, நீ ரொம்ப போட்டு யோசிக்காம விட்டுரு, நீ அமைதியாரு, உன் லைஃப்பை பாரு, நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிய, அந்த கேமை கவனின்னு சொல்லிட்டு அவங்களும் பயங்கரமான அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல Aadhirai அவர்களுக்கு புரியல. Aadhirai அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வாரம் என்கிட்ட நல்லா பேசினான்ல, ஒரு வாரம் என்கிட்ட நல்லா பேசினா அதுக்கப்புறம் ஏன் இப்படி ஆயிட்டான்? அப்ப அவன் என்ன யோசிக்கிறான், எதையா யோசிக்கிறானா, எதை என்கிட்ட சொன்னாதான் எனக்கு புரியும், நான் வந்து எதாவது அதுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் எடுப்பேன்ல, ஏன் இப்படி பண்றான்னு தெரியலன்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல சபரி அவர்களும் இருந்திருப்பார் போல. அப்ப சபரி வந்து காலங்காத்தால FJ போய் கேட்டிருக்காப்புல, சும்மா நார்மலா என்னடா ஆச்சு, என்ன கதை, என்ன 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 ஒரு மாதிரி போயிட்டு இருக்க, என்ன கதைன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓகேவா? கேட்டப்போ திருப்பி நம்ம FJ என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைன்னா செட் ஆகாது, அவ சும்மா சும்மா பொசசிவ் அது இதுன்னு சொல்லிட்டு என்னத்தெல்லாம தூக்கிட்டு வரா, நான் யார்கிட்ட பேசினாலும் கோவப்படுறா, ஒரு மாதிரி என்ன பார்த்துக்கிட்டே இருக்கா, அந்த கேமே ஒரு மாதிரி ஸ்பாயில் ஆயிரும். ஓகேவா? ரெண்டு பேருக்கும் நேம் இருக்கு, வெளியே வந்து நேம் வந்து ஃபுல்லா டேமேஜ் ஆயிரும், அது வந்து செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம சபரி கிட்ட FJ சொல்லியிருக்காப்ல. சொல்லிட்டு தான் அமைதியா இருக்காப்ல. ஓகேவா? இப்போ மத்தியானம் போல நம்ம Aadhirai அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ரிட்டர்ன் போயிட்டு பேச ட்ரை பண்றாங்க. உன்கிட்ட பேசணும், நீ உட்காரு, எனக்கு ஒரு முடிவு தரணும் அப்படிங்கிற மாதிரி பேச ட்ரை பண்றாங்க. பட் FJ என்ன பண்றான்னா, அதெல்லாம் பேச முடியாது, சும்மா சும்மா உன்ட்ட உட்காந்து என்னால பேச முடியாது, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கிளம்பி போயிட்டு இருந்தாப்ல. ஆனா அந்த இடத்துல நம்ம Aadhirai என்ன பண்றாங்கன்னா, சபரியை கூப்பிடுறாங்க. சபரி இங்க வா, சபரி இங்க வா, எனக்கு ஏதாச்சும் ஒன்று பேசி முடிச்சு வை, சபரி இங்க வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சபரி ரொம்ப லேட்டா தான் வராரு. லேட்டா வந்தாலும் FJ சொல்லி முடிச்சிட்டா, செட் ஆகாது, செட் ஆகாது, எல்லாம் பேச முடியாது, சும்மா அவங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க முடியாது, இங்க நிறைய பிரச்சனை இருக்கு, நான் நிறைய பேர்கிட்ட பிரச்சனை இழுத்துட்டு இருக்கேன், எல்லா விஷயத்தையும் நான் கவனிக்கணும், சும்மா சும்மா இவங்க பேசுறப்பெல்லாம் வந்து வந்து உட்காந்து பேசிட்டு என்னால அங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆக முடியாது, ஸோ அது செட் ஆகாதுன்னா அதனால அமைதியா இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு கிளம்பிட்டான். ஓகேவா? போயிட்டு Kani அவர்கள்ட்ட நிறைய விஷயத்த சொல்றான். என்னன்னா, நான் முன்னாடியே வேணான்னு சொல்லிட்டேன், உனக்குள்ள அப்படி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோ, வெளியே வேணா போய் அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அப்போ பார்க்கலாம், உள்ள செட் ஆகாது, உள்ள நம்ம என்ன பண்ணாலுமே கண்டிப்பா நேம் டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டேங்கா. சொன்னதுக்கு அப்புறமா அவன் அந்த விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கா, நான் என்ன பண்ண முடியும்? 24 பேசுனா நான் என்னக்கா பண்ண முடியும்? நான் இங்க நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? டாஸ்க் விளையாட வந்திருக்கோம், கேம் விளையாட வந்திருக்கோம், மக்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ண வந்திருக்கோம், அதை தானே ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ள எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு குறுக்க வந்து வந்து நின்றுட்டு ஏதாவது ஒன்று பார்க்கறது பேசுறதுன்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது என்னால் எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியலக்கா, அது செட் ஆகாது, என்னால் அவகிட்ட டக்குன்னு உடச்சு பேச முடியல, நான் அதனால தான் ரொம்ப டீசெண்டாக விலகி போயிட்டு இருக்கேன். பட் அவ வந்து தொடர்ந்து அந்த விஷயத்த பண்ணிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம FJ அவர்கள் சொல்றாப்ல. சொல்லும் போது இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. என்னன்னா, ஒருவேளை அவங்க அந்த ஒரு பாசம் காட்டுறாங்க, ஒரு அன்பு இருக்குன்னு சொல்றாங்களா, அந்த விஷயம் உண்மையா இருந்துச்சுன்னா வெளியே போய் பார்த்துக்கலாம் நான் சொல்லிட்டேன். உனக்கு அப்படி உண்மையாவே அந்த 10 நாள் என் மேல ஒரு ஃபீலிங்ஸ் வந்துட்டுனா வச்சுக்கோ, வெளியே போய் பார்த்துக்கலாம். வெளியும் அதே ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம கன்டினியூ பண்ணலாம். வெளியே லைஃப் வேற, ஓகேவா? வெளியே நம்மளோட பர்சனல் லைஃப் வேறையா இருக்கும், நம்ம கன்டினியூ பண்ணலாம். ஆனா அந்த வீட்டுக்குள்ள செட் ஆகாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி அவன் சொல்றான். கரெக்ட் தானே? அவன் யோசிக்கிறது என்னன்னா, கேமா பார்ப்போம், லவ் கண்டென்ட்டை வச்சு 40 நாள் 50 நாள் போறதுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள உள்ள ஆக்டிவிட்டிஸ் டாஸ்க் எல்லாத்தையும் அடிச்சு விளையாடி நான் எத்தனை நாள் வர முடியுமோ பாக்குறேன். என் பேரும் டேமேஜ் ஆகாது, எனக்கான நேம் வந்து கரெக்டா வெளியே போய் சேரும். நான் வந்து பண்ற விஷயங்கள்னால எனக்கான ஒரு ரெகக்னைசேஷன் வந்து வெளியே கிடைக்கும்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். ஏன்னா இப்போ நீங்க நல்லா கவனிச்சுன்னா அவன் கேப் கிடைக்கிற இடத்துலலாம் அவனுக்கான ராப்பிங் ஸ்கில்லு, பீட் பாக்ஸிங் எல்லாத்தையுமே காமிச்சிட்டு இருக்கான், ஓகேவா? பட் இப்போ டக்குன்னு Aadhirai கூட போய் கனெக்ட் ஆயிட்டு லவ் கண்டென்ட் பண்றேன், ரொமான்ஸ் பண்ணிட்டு சுத்துறேன், கவர் போட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இந்த பக்கமா போயிட்டான்னா அவனால அந்த அந்த விஷயங்கள் பண்ண முடியாது. இது இந்த ரேப் பண்றது, பீட் பாக்ஸிங் பண்றது, இந்த விஷயங்கள் பண்ண முடியாது. அதனால தான் அவன் சொல்றான். அவன் சொல்றது என்னன்னா, என்னோட பர்சனல் லைஃப் எனக்கு இப்போ முக்கியம் கிடையாது. அதாவது இந்த லவ், கல்யாணம், இந்த வாழ்க்கை எனக்கு இப்போ முக்கியம் கிடையாது. சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா அம்மா என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வீட்லேயே நான் காசு வாங்காம என்னோட விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நான் திருப்பி எங்கள் அப்பா அம்மா கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இப்போதான் எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. இன்னும் நான் நிறைய விஷயங்கள் கொடுக்க வேண்டியிருக்குது, நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். அப்படி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எங்கள் வீட்டிலேருந்து எனக்கு என்ன உண்டோ அதை பார்ப்பாங்க. அதை பார்க்கும்போது நான் கல்யாணம் பண்ணி நான் அப்படி போயிடுவேன். இங்கிருந்து ஒரு விஷயத்தை நான் வெளியே எடுத்துட்டு போக மாட்டேங்க, அது எனக்கு செட் ஆகாது, அது எப்படி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல, நீங்க எனக்காண்டி பேசுங்கன்னு சொல்லிட்டு FJ வந்து இவ்வளோ பெருசா விவரம் கொடுக்குறான், ஓகேவா? ஸோ இதை நம்ம பார்க்கும்போது இது வந்து எப்படி இருக்குன்னா, Aadhirai அவர்களுக்கு வந்து அந்த கண்டென்ட் பழகிட்டு, அந்த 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 லவ் கண்டென்ட் அப்படிங்கிறது பழகிட்டு அது பிடிச்சி போச்சு. இப்போ அந்த கண்டென்ட்டை தாண்டி அவங்களால வேற எங்கேயும் போக முடியல. ஒரு டாஸ்க்ல ஒரு பீஸ்டா இறங்கி விளையாடி அதில் பெர்ஃபார்ம் பண்றதுக்கோ, இல்லாட்டினா தனியா இருக்கும்போது யார்கிட்டயாச்சும் சண்டை இழுத்து அடிச்சு பறக்க விட்டு அதுல பெர்ஃபார்ம் பண்றதுக்கோ முடியல அவங்களால, ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து FJ depend பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் எங்க பிரச்சனையே. அதுதான் இங்க பிரச்சனையே. அதுல Kani அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, நீ அப்ப ரொம்ப யோசிக்காத, நீ விட்டுரு, நான் சொல்லிடுறேன், ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன். சும்மா அந்த லவ் காட்டுற மாதிரி இந்த பொசிஷனஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து அவங்ககிட்ட வந்து காட்டுறதெல்லாம் பண்ணனா அவன் உன்கிட்ட பேச மாட்டான், நார்மலா நீ ஒரு ஃப்ரெண்டா பேசுற மாதிரி தான் அவன்கிட்ட பேசி, இல்லைன்னா அவன்கிட்ட பேசாத, நீங்க ரெண்டு பேருமே பேசாம இருங்கன்னு சொல்லி நான் Aadhirai அவர்கள்ட்ட சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு Kani அவர்கள் சொல்லியிருக்காங்க. உங்க எப்படி போய் அங்க சொல்ல போறான்னு எனக்கு தெரியல. பட் இங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா நோட் பண்ணணும். என்னன்னா, ஃபர்ஸ்ட் வீக் Aadhirai க்கு ஒரு ஹோப் கொடுத்ததும் FJ தான், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வீக் Aadhirai க்கு ஒரு ஹோப் கொடுத்ததும் FJ தான். இப்போ அந்த ஹோப்பை ஃபுல்லாக உடச்சிட்டு எனக்கு என் லைஃப் தான் முக்கியம்னு சொல்லிட்டு கலந்து போகிறதும் FJ தான். ஸோ இங்கே ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. ஆனால் என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வீக் நீங்கள் அந்த காதல் கண்டென்ட் ட்ரை பண்ணீங்க, இல்லை ரெண்டு பேருக்கும் ஃபீலிங்ஸ் வந்துச்சு, ஏதோ ஓகே. ஆனால் ஃபீலிங்ஸ் எப்படி வந்துச்சு? உங்களுக்கு தான் வெளியே ஆள் இருக்குல்ல Aadhirai, வெளியே ஆள் இருக்குல்ல, வெளியே ஆளை வச்சுக்கிட்டே உள்ள ஃபீலிங்ஸாக வளர்த்துக்கிட்டு அதுக்கு கண்ணீர் விட்டுக்கிட்டு என்ன இளவு காதல்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னன்னா, ரெண்டு பேரும் முதல் வாரம் அந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள போனீங்க. பட் அந்த காதல் கண்டென்ட் செட் ஆகல, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி பேசுறாங்க, பார்க்கலாம் ரொம்ப டிஃப்ரெண்டா போகுதுன்னு தெரிஞ்சோன்னா FJ வந்து வேணான்னு சொல்லி தள்ளி போறான். அப்போ நீங்களும் என்ன பண்ணணும், ரொம்ப டீசெண்டா சரி ஓகேன்னு சொல்லி தள்ளி போனோம். நீங்க டக்குன்னு இந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்குள்ள நிறைய ஃபீலிங்ஸ் வந்த மாதிரி ஒரு வாரம் அவன் ரொம்ப நல்லா பழகிட்டான், இப்போ எனக்கு விட்டு போனது என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போற மாதிரி போறீங்க. இது எப்படி இருக்குன்னா, ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தனை பிடிச்சி இழுத்து இங்க உட்காரு, இங்க இரு FJ, இங்க நில்லு, நீ எனக்கு கீழே நின்னே ஆகணும்னு சொல்லி இழுத்த மாதிரி இருக்குது. அப்படி யாருமே யாரையும் பிடிச்சி இழுத்து உட்கார வைக்க முடியாது. அது பொண்ணா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பையனா இருந்தாலும் சரி, யாருமே யாரையுமே இழுத்து ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது. அப்படி இழுத்து உட்கார வச்சீங்கன்னா அது ஒரு நேரம் டப்புன்னு அத்துரும். அத்தனை நேரம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால இந்த விஷயத்தை விட்டுட்டு ஒரு வாரம் ஹோப் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கொடுத்துருக்கீங்க, அது உடஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க. உடஞ்சிட்டுன்னு வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் என்னமோ ஜாலியாக கண்டென்ட்டை பாருங்க, வீட்டுக்குள்ள உள்ள டாஸ்க்கை பாருங்க. வெளியே போயிட்டு மேபி இந்த விஷயங்கள் தொடர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. வீட்டுக்குள்ள தயவுசெய்து திரும்ப திரும்ப அந்த கண்டென்ட் எடுத்துட்டு அந்த கண்டென்ட்ல சர்வே ஆக ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப கேவலமா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க சொல்லுங்க ப்ரோ, ரெண்டு பேர் மேல யார் மேல தப்பு இருக்குது? இப்போ FJ எனக்கு நான் வீட்டில் உள்ள விஷயங்களை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தள்ளி போனது உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.